ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கேப்பே இல்லாத இந்த ரெண்டு ரோல் ஒயர் கூடையோட mesurement தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் ரெண்டு ரோல் பயன்படுத்தியிருக்கேன். ஒன்று வந்து ரெட் கலரு, இன்னொன்று வந்து சாண்டில் கலரு. இதில் வந்து நான் ஏழு அடிக்கு நான் இந்த ஒய ஒயர் வெட்டி நான் இந்த ஒயர் கூட ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் ரொம்பவே அதிகமாக இருந்தது சொருவினதுக்கப்புறம். அதனால் ஆறு அடி ஒயர் கட் பண்ணியிருந்தாலே போதும். இது அகலம் வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சு இருக்குது. முப்பது இன்ச்சு ஸ்கேல ஒரு அடி ஸ்கேலுக்கும் கொஞ்சம் ரெண்டு இன்ச்சு அதிகமாகவும் முப்பத்தி ரெண்டு இன்ச்சு இருக்குது. உயரம் வந்து இருபத்தாறு இன்ச்சு இருந்துச்சு. இது ரொம்பவே பெரிய ஒயர் கூட தான். ஆறு அடிக்கு போட்டோன்னா நம்ம சொருகிற வரைக்குமே கரெக்டாக இருக்கும். இதில் ரெண்டு ரன்னிங் ஒயர் யூஸ் பண்ணுறதுனால நம்ம கம்மியாகவே ஒயர் கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு ஒயர் கூடனா ஆறு அடிக்கு கட் பண்ணாலே போதுமானது. இதில் வந்து ரெண்டு ரெண்டு கலர்லேயும் மொத்தம் முப்பத்தி ஒம்பது ஒயர் கட் பண்ணியிருக்கோம். ரெட் கலரில் இருபது ஒயரும் சாண்டில் கலரில் பத்தொம்போது ஒயரும் கட் பண்ணியிருக்கோம். அடி பார்த்திங்கன்னா எட்டு பட்டன்ஸ் வந்து ரெட் கலரில் வரும், சாண்டிலில் வந்து ஏழு பட்டன்ஸ் வரும். அதை மாதிரி போட்டிருக்கோம். இப்போ வந்து நம்ம எந்த கலரில் அதிகமாக ஆரம்பிக்கிறோமோ அதுவே சுற்றி வர்றது மாதிரி முடிகிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். நம்ம எவ்வளோ நாளும் அகலம் போட்டுக்கலாம். இப்போ இது வந்து நல்ல பெரிய ஒயர் கூட தான், ரொம்பவே அகலமான ஒயர் கூட. நிறைய திங்ஸ் இதில் வச்சுக்கலாம். ரொம்பவே பெருசாக இருந்துச்சு. இதுக்கு வந்து நான் முறுக்கு ஹேண்டில் தான் போட்டிருக்கேன். இதுக்கு இந்த ஹேண்டில் தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த கூடை எப்படி போடுறதுன்ற வீடியோவும் தனியாக போட்டிருக்கேன். இந்த ஹேண்டில் எப்படி பின்னுறதுன்ற வீடியோவும் தனியாக போட்டிருக்கேன். ரெண்டோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், போய் பார்க்குறவங்க பாருங்கள். புதுசாக ஒயர் கூடை பின்னுற கற்றுக்கிறவங்களும் ஈஸியாக கற்றுக்கிற மாதிரி தான் நான் இந்த ஒயர் கூடை எப்படி போடுறதுன்னு வீடியோவில் போட்டிருக்கேன். இந்த கூடை பின்னுறது ரொம்பவே ஈஸி தாங்க. பார்க்குறதுக்கு தான் கஷ்டம் மாதிரி இருக்கும். ஈஸியாக பின்னி முடிச்சிடலாம். கடகடன்னு மேலேயும் வந்துடும். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறது, ஒயர் கூட வீடியோஸ் பார்க்குறோன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் தொடர்ந்து நம்ம வீடியோஸ்லாம் பார்க்க முடியும்.